நீங்கள் தொழிலை துவங்கிட்டீங்க, இப்போ வந்து மார்க்கெட்டிங் பண்ணி ஆகணும். சந்தைப்படுத்துதல், அதாவது மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மார்க்கெட்டிங் இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ரொம்ப சுலபமாகவும் மிக வேகமாகவும் மிக குறைந்த செலவில் பல மக்களை சென்றடைறதுக்கு உதவியாக இருக்குது. அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ பேச போகிறேன். பொருளுக்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது 5 முக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்த்து ஆகணும். அந்த 5 முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? நம்பர் 1, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் நீங்கள் விளம்பரப்படுத்துங்க. ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டுமே சூஸ் பண்ணிட்டு அதில் மட்டும் விளம்பரப்படுத்துறது அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் Instagram, Facebook, Twitter, Snapchat, YouTube போன்ற எல்லா தளங்களிலும் நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒரு பொருளானது, உங்களுடைய ஒரு பொருளானது உங்கள் பொருளுக்கான தேவை இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது, எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய ஒரு பொருளுக்கு அல்லது நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சேவைக்கு, நீங்கள் விற்பனை பண்ணுற ஒரு சேவைக்கு வாடிக்கையாளர்கள் எல்லா தளங்களிலும் இருப்பாங்க. இன்றைக்கி வாட்ஸ்அப் மூலமாகவும் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணலாம். வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அந்த மாதிரி எல்லா தளங்களிலும், சோசியல் மீடியா தளங்களிலும் உங்களோட பொருட்களை விற்பனைப்படுத்துவதும் சந்தைப்படுத்துவதும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இரண்டாவது point, know your target audience. உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ், நீங்கள் எந்த வாடிக்கையாளர்களுக்கு உங்கள் பொருளை விற்பனை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட இருப்பிடம் எங்கே இருக்குது, அவங்க எந்த டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது எந்த லொக்கேஷனில் இருக்காங்க, எந்த லொக்கேஷனை நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க. ரெண்டாவது, அந்த மக்கள் எந்த வயசுக்கு உட்பட்டவங்களா இருக்கிறாங்க, அவங்க வந்து இளைஞர்களா இல்லை முதியவர்களா இல்லை குழந்தைகளா இல்லை கர்ப்பிணி பெண்களா, அந்த மாதிரியான டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ், எந்த வயதுக்குட்பட்டவர்கள், ஆண்களா பெண்களா குழந்தைகளா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ், இது எல்லாமே டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்களை நீங்கள் உங்களோட வாடிக்கையாளர்களை பற்றின முழுமையான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஒரு ஃபேஸ்புக் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்க, ஃபேஸ்புக் ஆட்டில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு மட்டுமே உங்களுடைய விளம்பரம் சென்று சேர்ற மாதிரி செட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் கோவை மட்டுமே நீங்கள் மையமாக வச்சு உங்களோட விளம்பரம் கோவை சுற்று வட்டாரத்துலேருந்து நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் மட்டுமே உங்களுடைய சேவையை வந்து விளம்பரப்படுத்தினா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை செட் செய்ய முடியும். ரெண்டாவது, அந்த சர்வீஸ் ஆனது உங்களுக்கு 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இல்லை அவங்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சேவை அப்படிங்கும்போது அவங்கள மட்டுமே பார்வையிடும்படியான வசதியையும் நீங்கள் கொடுக்க முடியும். இதெல்லாம் தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக நாம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மூணாவது முக்கியமான பாயிண்ட், கண்டென்ட் மார்க்கெட்டிங். ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கண்டென்ட்டு குவாலிட்டியாக இருக்கணும். கண்டென்ட்டு தெளிவாக நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை உங்களுடைய கஸ்டமர்களுக்கு தெளிவாக சொல்லுதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பொருளுக்கான யூஎஸ்பி அதெல்லாம் வந்து தெளிவாக உங்களோட விளம்பரத்தில் நீங்கள் தெளிவுபடுத்தும். பொருட்களை பற்றி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க அந்த பொருட்கள் மேலே நம்பிக்கை வரும், வாங்குற பொருட்கள் மேலே. அதனால் உங்களுடைய சேவைகள் எப்படிப்பட்டது, உங்களுடைய பொருட்களோட தரம் எப்படி இருக்குது, அப்படி குறித்தான அத்தனை விவரங்களும் அடங்கிய கண்டென்ட்டை ரொம்ப தெளிவாக நீங்கள் ப்ரிப்பேர் செய்துக்கணும். உங்களுக்கு கண்டென்ட் மார்க்கெட்டிங் பற்றி தெரியல அப்படிங்கும்போது கண்டென்ட் மார்க்கெட்டிங்லேயோ கண்டென்ட் க்ரியேஷன்லேயோ ரொம்பவே திறமையான அல்லது அனுபவம் நிறைந்த சில பேர் மார்க்கெட்டில் இருப்பாங்க. அவங்க உதவி நாடி அதன் மூலமாகவும் நீங்கள் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணிக்கணும். உங்களுடைய சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் is a king, அதாவது கண்டென்ட் தான் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டென்ட்டை வந்து தெளிவாக தயார் செய்து வைத்திருப்பது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நாலாவது, அதாவது சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் 5 லட்சம் ஃபாலோயர்ஸ், 10 லட்சம் ஃபாலோயர்ஸ் வச்சுருப்பாங்க. யூடியூப்பில் உங்களுடைய பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அப்பேரல் பிராண்ட் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு காஸ்மெட்டிக் பிராண்ட் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி அதிகப்படியான ஃபாலோயர்ஸ் வச்சுருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சர் மூலமாக உங்களுடைய பொருட்களை விளம்பரப்படுத்தும் போது அதனுடைய ரீச் உடனடியாகவும் இருக்கும், அதிகமாகவும் இருக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய சேல்ஸ் என்ற விற்பனையும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ், இப்போ நீங்கள் புதுசாக உள்ள வர்றீங்க அப்படிங்கும்போது ஒரு ப்ராடக்டை கொண்டு வர்றீங்க, சர்வீஸை கொண்டு வர்றீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ணும்போது உங்களுடைய பொருளுக்கான ரீச் உடனடியாக அதிகமாக கிடைக்கும். அதனால் இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்ணி உங்களுடைய பொருட்களை விற்பனைப்படுத்துவதையும் சந்தைப்படுத்துவதையும் ட்ரை பண்ணி பார்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அஞ்சாவது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட், உங்களுடைய கஸ்டமர்ஸோட டைரக்ட் ரிலேஷன்ஷிப் வைக்கணும். உங்களுடைய ஒரு வெப்சைட் இருக்குது, இல்லாட்டி உங்களோட ஒரு விளம்பர பேஜ் இருக்குது, ஒரு FB போஸ்ட்டை விளம்பரப்படுத்துறீங்க அப்படின்னா அதில் கால் டு ஆக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது அந்த விளம்பரத்தை பார்த்து அந்த பொருளை வாங்கணும்னு நினைக்கிறவங்க கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுப்பீங்க. அதன் மூலமாக அந்த கஸ்டமருடைய தகவல்களை நீங்கள் எடுக்க முடியும். கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ஸ், அது அவங்களோட மெயில் ஐடி, அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ், அவங்க எந்த ஏரியாவில் இருக்கிறாங்க போன்ற முகவரிகள் போன்ற தகவல்களை நீங்கள் சேகரிக்க முடியும். அந்த சேகரித்த தகவல்களை கஸ்டமர் டேட்டா பேஸில் வச்சுட்டு அவங்களுக்கு ரெகுலரான உங்களுடைய பொருட்களை பற்றின, இல்லாட்டி நீங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க, இல்லாட்டி புதுசாக ஒரு பொருள் லான்ச் பண்ணுறீங்க போன்ற தகவல்களை அவங்களுக்கு தொடர்ந்து தெரிவிக்கிறதுங்கிறது தான் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது. அவங்க கூட கஸ்டமர் கூட உங்கள் பொருள் மேலே விருப்பம் தெரிவித்த ஒரு நபர்களோட தொடர்ந்து தொடர்பிலேயே இருக்கிறது. இதை வந்து கஸ்டமர்ஸ் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இது இமெயில் மார்க்கெட்டிங் மூலமாக, SMS marketing மூலமாக, ஃபனல் பில்டிங் மூலமாக போன்ற பல டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல்ஸ் இதுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை யூஸ் பண்ணி அவங்களோட தொடர்புகளை என்றைக்கும் வச்சுட்டு இருக்கிறது ஒரு தொழில் நடத்துவதற்கு மிக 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 முக்கியமான விஷயம். ஏனென்றால் ஒரு புதிய ஒரு வாடிக்கையாளர்களை எடுப்பதற்கான செலவில் பாதி தான் ஏற்கனவே உங்களுடைய பொருள் மேலே ஆர்வம் காட்டுன ஒரு நபரை சேல் பண்ணுறதுக்கான ஆகிற செலவில் ஆகும். உதாரணத்துக்கு ஏற்கனவே உங்கள் பொருளை ஒருத்தர் வந்து விரும்பி அதில் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இது பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு அந்த பொருளை விற்பதற்கு சுலபம், உங்களுக்கு அந்த பொருளை வந்து ஈஸியாக விற்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு கஸ்டமர்ஸோட ரிலேஷன்ஷிப்பை மேனேஜ் பண்ணுறது மிக மிக முக்கியம் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில்.